தமிழகத்தில் இன்று ஒரே நாளில் பாஜக தலைவர் அமித்ஷா, மத்திய அமைச்சர்கள் ரவிசங்கர் பிரசாத், ஸ்மிருதி இரானி ஆகியோர் பாஜக நிர்வாகிகளுடன் ஆலோசனை மேற்கொள்ள இருக்கிறார்கள். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் மதியழகனிடம் கேட்கலாம். மதியழகன், இன்று ஒரே நாள்ல மூன்று முக்கிய பாஜக தலைவர்கள் தமிழகத்தின் மூன்று முக்கிய நகரங்கள்ல ஆலோசனை மேற்கொள்ள இருக்காங்க. விரிவான தகவல்.
பதினேழாவது மக்களவைக்கு விரைவில் தேர்தல் அறிவிக்கப்பட இருக்கிறது. இந்த நிலையில் பாரதிய ஜனதாவை பொறுத்த வரைக்கும் தமிழக அளவில் மட்டுமில்லாமல் அகில இந்திய அளவிலே கூட அனைத்து கட்சிகளுக்கும் முன்னதாகவே தேர்தல் பணிகளை தொடங்கி இருக்கிறார்கள். தமிழகத்திலும் அந்த கட்சியினர் தொடர்ந்து தேர்தல் வேலைகளை ஆரம்பித்திருக்கிறார்கள். இதற்கு முன்னோட்டமாக ஏற்கனவே இரண்டு முறை பிரதமர் நரேந்திர மோடி தமிழகம் வந்து பல்வேறு நலத்திட்ட திட்டங்களை தொடங்கி வைத்தும் அதே போல கட்சி பொதுக்கூட்டங்களிலும் கலந்து கொண்டு பேசி இருக்கிறார். அதனைத் தொடர்ந்து தற்பொழுது இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் ஈரோட்டில் பாஜக பாரதிய ஜனதாவினுடைய தேசிய தலைவர் அமித்ஷா கட்சியினுடைய ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொள்ள இருக்கிறார். வேலூரில் நடைபெறக்கூடிய கட்சி ஆலோசனை கூட்டத்தில் மத்திய அமைச்சர் ரவிசங்கர் பிரசாத்தும், விழுப்புரத்தில் நடைபெறக்கூடிய கூட்டத்தில் மத்திய அமைச்சர் ஸ்மிருதி இரானியும் கலந்து கொண்டு கட்சியினரிடையே ஆலோசனை நடத்த இருக்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து அமித்ஷா மீண்டும் இருபத்தி இரண்டாம் தேதி ராமேஸ்வரம் வர இருக்கிறார். பிரதமர் நரேந்திர மோடி பத்தொன்பதாம் தேதி கன்னியாகுமரி வருவதாக இருந்தது. அந்த திட்டமானது மார்ச் ஒன்றாம் தேதிக்கு தள்ளி வைக்கப்பட்டு இருக்கிறது. இதனைத் தொடர்ந்து நாடாளுமன்ற தேர்தலுக்காக தமிழக பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய மத்திய அமைச்சர் பியூஷ் கோயலும் விரைவில் விரைவில் தமிழகம் வர இருக்கிறார்கள். ஏற்கனவே அதிமுகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாக பாரதிய ஜனதா தரப்பிலும் அதிமுக தரப்பிலும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து தேசிய தலைவர்களினுடைய வருகையின் காரணமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா தொண்டர்கள் உற்சாகம் அடைந்திருக்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து கட்சி வேலைகளில் அவர்கள் தீவிரம் காட்ட தொடங்கி இருக்கிறார்கள். குறிப்பாக வாக்குச்சாவடி அளவில் பிரமுகர்களை நியமிப்பது உள்ளிட்ட பல்வேறு வேலைகளை அவர்கள் தொடங்கி இருக்கிறார்கள். புதிதாக கட்சிக்கு ஆட்களை இழுப்பது மட்டுமல்லாமல் ஏற்கனவே இருக்கக்கூடிய வாக்கு சதவீதத்தை தொடர்ந்து காப்பாற்றுவது உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகளில் தான் பாரதிய ஜனதாவினர் ஈடுபட இருக்கிறார்கள். இன்னும் கூட்டணி எந்தெந்த தொகுதி என்பது உறுதியாகாத நிலையில் அனைத்து தொகுதிகளுக்கும் பொதுவாகவே அவர்கள் வேலை செய்ய தொடங்கி இருக்கிறார்கள். அதனுடைய ஒரு முன்னோட்டமாக தான் தொடர்ந்து தலைவர்களினுடைய வருகையானது இருக்கிறது. சுதர்சனா.